காஞ்சிபுரம் இட்லி வீட்டில் உள்ள மாவு வைத்து சூப்பராக நம்ம செய்ய போகிறோம். பஞ்சு போல் ஸ்மூத்தாக. எப்படின்னு கேட்குறீங்களா? இதுக்கு பச்சரிசிலாம் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற இட்லி மாவு போதுமானது. ரொம்ப ஈஸியாக, ரொம்ப ரொம்ப வேலை தெரியாதவங்க கூட இந்த இட்லி செய்திடலாம். ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இப்படி இருக்குது பாருங்கள், கட் பண்ணுறேன், ஸ்பாஞ்சு போல் அப்படியே ஸ்மூத்தாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M samayal. இதுக்கு தேவையானவை முழுமையாக எனது வீடியோ பாருங்கள். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஏன்னா கொஞ்சமாக தான் நான் மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு நல்லா நம்ம இட்லி சுடுவோம் இல்லையா, அந்த மாவே போதுமானது, பச்சரிசிலாம் வேண்டாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகு, முந்திரி வந்து ஒரு ஆறு எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை ரெண்டு கொத்து. இப்போ முந்திரிலாம் வந்து கட் பண்ணி சேர்க்கறது இல்லை, இது வந்து எண்ணெய் நெய்யெல்லாம் வந்து பொரிக்கிறதும் இல்லை. மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கொர கொரப்பாக ஒரு ஒரு பல்சு ரெண்டு பல்சு விட்டால் போதும். கொர கொரப்பு தன்மையில் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப வந்து நெய்ஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாக இருக்குன்னு. இது அரைச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி நான் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு செய்து காட்டுறதுக்கு தான். சூப்பராக அதோட டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இந்த முந்திரி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், இதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து சுக்கு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து சுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அது தாளிப்பும் கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டே, நீங்கள் வந்து நெய் சேர்க்குறதா இருந்தாலும் நெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நம்ம வந்து அந்த மிளகு ஜீரகம்லாம் நான் வந்து அப்படியே மிக்சி ஜார்லேருந்தே நான் மாவுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு தான் நான் மாவு எடுத்திருக்கேன். ஒரு கிண்ணத்துக்கும் ஒரு சின்ன டம்ளருக்கும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு இந்த மாவு. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நல்லெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் விட்டு விட்டு கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மாவில் கலந்துக்கின்னு சூடாகவே நம்ம கலந்துக்கலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை. நல்லா மாவை கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் உள்ளதையும் நான் வந்து அந்த மாவில் கலந்துருக்கேன். கலந்துட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இட்லி பாத்திரத்தை வந்து அடுப்பை ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இது வந்து நான் இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி கொஞ்சம் நம்ம இருக்கான்னு பார்த்துக்கணும். கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் டைம் எடுக்கும், ஒரு இருபது நிமிஷம் ஆகும். இப்போ வந்து டம்ளர் கிண்ணமாக இருக்குதுல்ல, அதனால் வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்க டைம் ஆகும். நான் காஞ்சிபுரம் இட்லி வந்து எஃப்எம் சமையலில் போ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அது வந்து பச்சரிசிலாம் போட்டு நான் வந்து மாவுலாம் எப்படி அரைக்கணும், எப்படி இட்லி சுடணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த காஞ்சிபுரம் இட்லி செய்முறை கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கிண்ணத்துக்கும் இந்த அந்த வ கிண்ணத்தில் வந்து ஆயில் தடவிட்டு தான் நம்ம வந்து இந்த இட்லியை வந்து இந்த மாவு வந்து ஊற்றணும். இந்த கிண்ணத்துலேயும் ஒரு சின்ன டம்ளர்லேயும் எனக்கு இந்த மாவு கரெக்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சமாக உங்களுக்கு செய்து காட்டணுங்கிறதுக்காகவே நான் செய்து காட்டுறேன். நம்ம இதுக்காக ஒரு பச்சரிசி நம்ம வந்து தேவைப்படாது நமக்கு. வீட்டில் உள்ள நம்ம காஞ்சிபுரம் இட்லி உடனே நினச்ச நேரத்துக்கெலாம் நம்ம வந்து செய்து சாப்பிட்றலாம். ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டுலாம் இருக்க வேணாம். அதே டேஸ்ட்டு தான் இதுலேயும் கிடைக்கும். இது இன்னும் கூட டேஸ்ட்டு கிடைக்கிது நமக்கு. அந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம். அது ரொம்ப சிரமம் அப்படின்லாம் நம்ம நினைக்கவே வேணாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ கிண்ணத்துக்கும் எனக்கு அந்த சின்ன டம்ளருக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொதி வந்தோடனே இட்லி பாத்திரத்தில் தண்ணிக்கு ஹீட் ஆனோடனே நம்ம அந்த டம்ளரையும் கிண்ணத்தையும் வச்சு மூடி போட்டு மூடிடுவோம். இதுக்குள்ள சட்னி செய்துடுவோம். இதுக்கு கார சட்னி, தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணாலும் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை சட்னி தான் நான் இன்றைக்கி எடுக்க போகிறேன். இப்போ கால் கப்பு பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி சிறிய துண்டு, தேவையான அளவு உப்பு, கால் கப்பு அளவுக்கு அரை மூடி தேங்காய் அளவுக்கு தேங்காய் வந்து கட் பண்ணி போட்டு இதை அரைச்சிட்டு வந்துட்டு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இந்த சட்னிக்கு இந்த காஞ்சிபுரம் இட்லி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது ரொம்ப ஈஸி. இன்றைக்கி நம்ம மாவு வச்சுருந்தோம்னாக்கா என்ன மிளகு, ஜீரகம், முந்திரி, கருவேப்பிலை. முந்திரி இல்லாட்டி போனால் கூட மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டால் கூட போதும். அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி மாவில் ஊற்றிடுங்க. நீங்கள் நெய்யில் வறுத்து செய்யணுன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்போட கடுகோட நீங்கள் சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். ஆனால் வந்து இப்படி செய்து பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வறுக்கணுன்னா நெய்யில் கூட வறுத்துக்கலாம். நம்ம நம்ம விருப்பம்தான் எல்லாமே. இது வந்து நான் தாளிப்பும் கொடுத்துட்டேன். கடுகு போட்டு கருவேப்பிலை கொடுத்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொடுத்து கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா பொரிஞ்சு வந்தோடனே எப்போதும் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த சட்னியும் தேங்காய் சட்னியும் எனக்கு வந்து பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வெந்திருக்கான்னு பார்ப்போம். காஞ்சிபுரம் இட்லி நல்லா வ அப்படியே வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் வேகலை, கொஞ்சம் மாவாக தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இது வந்து டம்ளர் நம்ம வந்து இட்லி பாத்திரத்துலேயே ஊற்றுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த டம்ளரில் ஊற்றி செய்யும் போது தான் அந்த காஞ்சிபுரம் இட்லி வந்து நமக்கு வந்து அது கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. எனக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து அது கொஞ்சம் மாவு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக மட்டும் டைம் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆச்சு. நம்ம வந்து அந்த ஹீட்டில் வந்து அந்த கொதி வரதில் வந்து அந்த நல்லா அவியல் தானே நம்ம இட்லிலாம் எப்படி வந்து நம்ம அவிச்சு எடுக்கிறோம் அதே போல் தான். இது கொஞ்சம் மாவு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைமிங் தான் எடுக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது வந்து கீறி விட்டுட்டு நம்ம வந்து ஓரத்தில் கீறி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறின உடனே தான் நம்ம அதை எடுக்கணும். சூடு ஆறணுன்னா ரொம்ப ஆறணுன்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி அளவுக்கு சூடு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வந்து சூடு வந்தோடனே அந்த டம்ளரை தொடுற அளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம கீறி விட்டுட்டு இப்படி தட்டி விட்டால் வந்துடும், பயப்பட வேணாம். ஆனால் சூடாக நம்ம வந்து அதை வந்து நம்ம எடுக்கும் போது வராது. கொஞ்சம் சூடு ஆறி இருக்குன்னு அது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இது நல்லா வந்து சூப்பரான வீட்டில் இருக்கிற மாவு வைத்து காஞ்சிபுரம் இட்லி ரெடியாக சூப்பராக அருமையாக வந்துருச்சு. கேக்கு மாதிரி வெட்டுறோம் பாருங்கள், அப்படியே பொல பொலன்னு அருமையாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக வந்து காஞ்சிபுரம் இட்லி எவ்வளோ எப்படி செய்முறை அப்படிங்கிறதையும் நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா காஞ்சிபுரம் இட்லி? வீட்டில் உள்ள மாவு தான், ரொம்ப கஷ்டப்படலாம் வேணாம். ரொம்ப நம்ம மாவு இருக்கிறதுலே மிளகு, ஜீரகம், முந்திரி, கருவேப்பிலை போட்டு தாளிப்பு கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு கொடுத்து செய்ய போகிறோம். அவ்வளோதாங்க. இன்றைக்கே செய்து செய்துடுங்க, வெயிட் பண்ண வேணாம். இன்றைக்கே செய்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். எந்த சட்னி வேணாலும் நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி எது வேணாலும் நீங்கள் செய்து அதோடு நீங்கள் சாப்பிட்லாம். நான் ஒரு ஹாட் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு மூணு எடுத்து நான் சட்னி ஊற்றி சாப்பிட்டேங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்குன்னு போல தான் இருந்துச்சு. இருந்தாலும் அது வந்து பிறகு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவருக்காக அதை எடுத்து வச்சது. நான் எனக்கு உள்ளதை நான் சாப்பிட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சு, நான் கொஞ்சமாக செய்ததுனால. Thank you for வாட்சிங்.